மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இளைஞர்கள் சார்பாக நடைபெற்ற இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பது ஜோடி மாடுகள் பங்கேற்று சீறி பாய்ந்தன. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் குமரேசன், மதுரையில் இரட்டை மாட்டு வண்டி போட்டியானது நடைபெற்றிருக்கிறது. இந்த பந்தயம் குறித்தான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தற்போது கனகசாரா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பதினெட்டாங்குடியில் கிராம இளைஞர்கள் சார்பாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இன்று நடைபெற்றது. பதினெட்டாங்குடி மேலூர் சாலையில் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் மதுரை, சிவகங்கை, தேனி, கம்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து மாட்டு வண்டியும் மாட்டு வண்டி உரிமையாளர்களும் கலந்து கொள்ளும் நிலையில் பெரிய மாடு பிரிவில் பத்து ஜோடி மாடுகளும் சின்ன மாட்டு பிரிவில் இருபது ஜோடி மாடுகளும் என முப்பது ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்று பந்தயத்தில் சுழற்றி சீறி பாய்ந்த கடந்து வந்தன. இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த இரண்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்ட வெற்றி பெற்ற முதல் நான்கு மாடுகள் உரிமையாளர்களுக்கும் சாலைகளுக்கு பரிசு தொகை மற்றும் நினைவு கோப்பைகளும் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்திலே சாலையில் இருபுறமாக ஏராளமான பொதுமக்கள் நின்று கொண்டு மகிழ்ச்சியில் ஆர்வத்துடனும் கண்டுகளித்த நிலையில் விழாவின் ஏற்பாடுகளை பதினெட்டாம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஏற்பாடுகளை செய்து வந்துள்ளனர். இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுகளுக்கு கிராமங்களில் முக்கியத்துவம் அளித்து வருவதால் இந்த மாட்டு வண்டி பந்தயம் பெருமளவு இந்த பகுதிகளில் போற்றப்பட்டு வருகின்றது. கனகசாரா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன். ஒரு சிறிய விளம்பர இடைவெளி.